Hi friends, welcome back to my channel A B R Review. நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது ஒன்றரை சென்ட் இடத்தில் கட்டப்பட்டிருக்கக்கூடிய ஒரு அழகான டூ பிஹெச்கே வீடு. இந்த வீடு அமைந்திருக்கக்கூடிய location Mudalipalayam housing unit, second bus stop பக்கத்தில் இந்த வீடு அமைஞ்சிருக்கு.
இந்த பக்கம் ஏதாவது இடம் விட்டுருக்கானா இதில்?
இது இந்த வீட்டுடைய ஃப்ரண்ட் எலிவேஷன் கம்ப்ளீட்டாக பட்டி பார்த்து பெயிண்ட் ஒர்க் பண்ணியிருக்கிறாங்க.
பேக் சைடு விட்டுருக்கீங்க.
கூடவே வந்து எஸ்எஸ்ல கிரில்லு மற்றும் வால் டைல்ஸ் வந்து போட்டிருக்காங்க. இந்த வீட்டுக்கு அப்படியே ஆப்போசிட்டில் இருக்கிறது ஓப்பன் பார்க்கு. இது வடக்கு பார்த்த சைட்டு, வடக்கு பார்த்தே வீடு கட்டியிருக்கிறாங்க. வெளியே ட்ரைனேஜ் எடுக்கிறதுக்கான ப்ரொவிஷன், லைட்ஸு மற்றும் இபி பாக்ஸு எல்லாமே வச்சு ரொம்ப அழகாகவே ஃப்ரண்ட் எலிவேஷனை டிசைன் பண்ணியிருக்காங்க. வாங்க உள்ளே போய் பார்க்கலாம். உள்ளே என்ட்ரானா நல்ல ஸ்பேஷியஸான பெரிய போர்ட்டிக்கோ, தாராளமாக ரெண்டு டூ வீலர் பார்க் பண்ணுற அளவுக்கு பெருசாக இருக்குது. போர்வெல் ஃபெசிலிட்டி இருக்குது, ப்ளஸ் வாட்டர் சம்பும் இருக்குது. மேலே வந்து படி ரூமும் போட்டு கொடுத்துருக்குறாங்க. ஸ்டேர் கேஸு கீழே ஒரு பாத்ரூம் இருக்குது. வாஷிங் மிஷின் வைக்கிறதுக்கான ப்ரொவிஷன் தனியாக கொடுத்துருக்குறாங்க. இது ஸ்டேர் கேஸு கீழே இருக்கக்கூடிய பாத்ரூம். இது பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு கம்ப்ளீட்டாக இதுலேயுமே ஷவரு, கீசர் வைக்கிறதுக்கான ப்ரொவிஷன் எல்லாமே வந்து இதில் கொடுத்துருக்குறாங்க. இது இண்டியன் டாய்லெட்டு, ரொம்ப நீட்டாக எல்லாம் க்ளீன் பண்ணி பக்காவாக இருக்குது. வாங்க உள்ளே போய் பார்க்கலாம். ரெண்டு படிக்கட் கரெக்டாக வாஸ்துப்படி கொடுத்துருக்குறாங்க, கிரனைட்டில் கொடுத்துருக்காங்க. தலைவாசல் சால் மரத்தில் நீட்டாக பெயிண்ட் பண்ணி டிசைன் பண்ணியிருக்கிறாங்க. இது இந்த வீட்டுடைய ஹாலு, நல்ல ஸ்பேஷியஸாக பெருசாக இருக்குது. பெட்ரூமு, பெட்ரூமுக்கு மெம்பரைன் டோர் கொடுத்துருக்குறாங்க. கம்ப்ளீட்டாக நாலுக்கு ரெண்டு டைல்ஸ் போட்டிருக்கிறாங்க. ஒரு பக்கம் கான்ட்ராஸ்டான கலரும், மீதி மூணு சைடு ஒயிட் கலர் கொடுத்துருக்காங்க. யூபிவிசியில் விண்டோ கொடுத்துருக்குறாங்க. நல்ல ஸ்பேஷியஸாக பெருசாக இருக்குது எல்லாமே. கீழே வந்து ஃபுட் லேம்பும் கொடுத்துருக்குறாங்க. இது டிவி வைக்கிறதுக்கான ஒரு ப்ரொவிஷனு. இந்த மாஸ்டர் பெட்ரூம், மாஸ்டர் பெட்ரூமில் அட்டாச் டாய்லெட் அண்ட் பாத்ரூம் இருக்குது. இங்கேயுமே டைல்ஸ் ஒர்க்கெல்லாம் ரொம்ப நீட்டாக பண்ணி வெஸ்டர்ன் டாய்லெட் கொடுத்துருக்குறாங்க. பாருங்கள், ரூம் பாருங்கள். பேக் சைடில் ஒரு அடி இடம் விட்டுருக்குறாங்க. அதனால் யூபிவிசி விண்டோ வச்சு நீட்டாக பெயிண்ட் ஒர்க்கெல்லாம் நீட்டாக பண்ணியிருக்கிறாங்க. இது டிவி வைக்கிறதுக்கான ஒரு ப்ரொவிஷன் பண்ணி கொடுத்துருக்குறாங்க. கிச்சன் பாருங்கள், இது டிவி வைக்கிறதுக்கான யூனிட்டு கம்ப்ளீட்டாக டைல்ஸ் ஒர்க் பண்ணியிருக்கிறாங்க. கிச்சனில் கிச்சன் டாப் கிரானைட்டில் கொடுத்துருக்காங்க. எஸ்எஸ்ல சிங்க் கொடுத்துருக்காங்க. வால் டைல்ஸ் எல்லாமே வந்து சீலிங் வரைக்குமே கொடுத்துருக்குறாங்க. எல் ஷேப்பில் லேப்ட் இருக்குது. யூபிவிசியில் விண்டோ கொடுத்துருக்காங்க. தேவையான அளவுக்கு ஷெல்ஃப்ஸ் வச்சுருக்குறாங்க.
சிங்கெல்லாம் நல்லா நீட்டாக இருக்குது. தேவையான இடத்துல எல்லா சுவிட்சஸ் எல்லாமே இருக்குது. ஹால் பாருங்கள் எவ்வளோ பெருசாக இருக்குது. நீட்டாக வந்து ஒரு சோஃபா போட்டு தாராளமாக யூஸ் பண்ணலாம். அந்தளவுக்கு நல்லா பெருசாக இருக்குது. வாங்க மேலே போய் பார்க்கலாம். ஃபுல்லாகவே வந்து அப்படியே ஓப்பன் பார்க்கு. நம்ம விசேஷங்களுக்கு வெளியே ஏதாவது போட்டு ஷாமியானா மாதிரி போட்டு யூஸ் பண்ணிக்கலாம். நல்லா நீட்டாக கதவெல்லாம் கொடுத்து மேலே ஷீட்டெல்லாம் போட்டிருக்கிறாங்க. மொட்டை மாடிக்குள்ளே போனீங்கன்னாக்கா இருக்கிறது இதுதாங்க அந்த ஓப்பன் ஸ்பேஸு. நம்ம கார் எல்லாமே பார்க் பண்ணிக்கலாம். இங்கே சுற்றி வீடுங்க இருக்கக்கூடிய ஒரு ஏரியா பாருங்கள். சலவைக்கல் கூட மேலே போட்டிருக்கிறாங்க. வாட்டர் டேங்க்கை வந்து மேலே ஒரு திட்டு கட்டி வச்சுருக்கிறாங்க. ஸோ எல்லாமே நீட்டாக பண்ணியிருக்கிறாங்க. இதோடைய asking price twenty five lakhs, negotiable. நேரில் வந்து விசிட் பண்ணுங்கள். இந்த வீடு வந்து கண்டிப்பாக பிடிக்கும். அந்தளவுக்கு ரொம்ப சூப்பராக டிசைன் பண்ணி ரொம்ப அழகாகவே பண்ணியிருக்கிறாங்க. இது ஹவுசிங் யூனிட் ஏரியா கம்ப்ளீட்டாக வந்துட்டு உங்களுக்கு நல்ல டெவலப்மெண்ட்டில் இருக்குது. பீக்கில் சுற்றி கோயில், பள்ளிவாசல், மசூதி, சர்ச்சு, ஸ்கூல்ஸ், நிறைய ஸ்கூல்ஸ் இருக்குது. கம்பெனிஸ் நிறைய இருக்குது பக்கத்தில். ஸ்கூல் பஸ்ஸஸ் எல்லாமே உள்ளேயே வருது. ஸோ எல்லா வசதியுமே இருக்குது. ஏடிஎம்மு, கடைங்க, பஸ்ஸு எல்லாமே இருக்குது.